السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين والعاقبة للمتقين ولا عدوان إلا على الظالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد. எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா நல்லடியார்களே, நறுமை சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் அவனுடைய மார்க்கத்தை தூய்மையான வடிவில் தெளிவான முறையில் கற்று வருகிறோம். அந்த அடிப்படையில் மக்களுடைய சந்தேகங்களையும் அவர்களுக்கு மத்தியில் கொண்டு வரக்கூடிய புதுமைகளையும் சத்திய கொள்கையை சொல்லி முறியடிக்க வேண்டும் என்பது இஸ்லாத்தின் அடிப்படை கோட்பாடு. அந்த அடிப்படையில் இன்றைய இந்த காலகட்டத்தில் சூழலில் இந்த மாதத்தினுடைய அடிப்படையில் ரபியுல் அவ்வல் மாதம் என்றால் முஸ்லிம்களுக்கு மத்தியில் மிகப்பெரிய ஒரு கொண்டாட்ட மாதமாக மக்கள் எடுத்து செயல்படுத்தி செயல்படுத்திக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இதில் என்ன விசேஷம், இந்த ரபியுல் அவ்வலுக்கு மார்க்க என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறது என்று பார்த்தால் மார்க்க அடிப்படையில் எந்த முக்கியத்துவமும் கிடையாது. இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கட்டும், அல்லாஹ் தஆலாவாக இருந்தால் கூட இந்த ரபியுல் அவ்வல் மாதம் எந்த ஒரு விசேஷமும் கொடுக்கப்படவில்லை, கொடுக்கவும் இல்லை. அல்லாஹ்வுடைய ஏட்டில் வானம் பூமி படைக்கப்பட்டதில் இருந்து அல்லாஹ்வுடைய ஏட்டில் வருடத்துக்கு பன்னிரண்டு மாதங்கள், அதில் நான்கு மாதங்கள் ரத்தம் ஓட்டுவது, யுத்தம் செய்வது, பழி வாங்குவதெல்லாம் தடை செய்யப்பட்ட மாதமா இருக்குது. அதுல துல் காதா, துல் ஹஜ்ஜி, முஹர்ரம், ரஜப் என்று இருக்குது. அந்த நான்கு மாதத்துக்கு ஒரு மாதமாக கூட இந்த ரபியுல் அவ்வல் கிடையாது. அல்லது வேற விசேஷமான ஒரு தினமாக இருக்குமா என்று பார்த்தால் அதுவும் கிடையாது. ஆனால் இதுல ஒரு நிகழ்வு இருக்கிறது. என்ன அப்படின்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் அவ்வல் மாதம் பிறந்தார்கள் என்பதும், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபியுல் மாதத்தில் பிறந்தது ஒரு செய்தி உண்மை என்று இருக்கிறதுனால இந்த ரசூலுல்லாஹுடைய புகழ் மாலை நாங்கள் பாட வேண்டும், ரசூலுல்லாஹை நாங்கள் வந்துகிட்டு சந்தோஷப்படுத்தணும், அவங்கள கண்ணியப்படுத்தணும் என்ற அடிப்படையில் இன்றைய காலகட்டத்தில் இந்த சமுதாயத்தில் பிறை ஒன்று தொடக்கம் பனிரெண்டு வரும் வரைக்கும் இவர்களுடைய இந்துக்கள் எவ்வாறு பூஜைகள் இருக்கிறதோ, கிறிஸ்தவர்கள் எவ்வாறு அவர்களுடைய கிறிஸ்துமஸ் பண்டிகை இருக்கிறதோ, அதே மாதிரி எவ்வாறு பௌத்தர்கள்ட்ட அவர்களுடைய புத்த பெருமானுடைய பிறப்பை விட்டு அவர்களுடைய புது வருடங்கள் கொண்டாட்டங்கள் அமைகிறதோ அதே மாதிரியான ஒரு தோரணையில் முஸ்லிம்கள்ட்ட இருக்கணும் என்ற ஒரு அடிப்படை. அதாவது கீழே விழுந்தாலும் மீசையில மண்ணோட்டம்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி நாங்க யார்ட்டையும் தோக்கக்கூடாது. இவங்களோட நிலைப்பாடு என்ன அப்படின்னா யார்ட்டையும் தோக்கக்கூடாது. அது ஷிர்காக இருந்தாலும் தோக்கக்கூடாது, ஹராமாக இருந்தாலும் தோக்கக்கூடாது, விபச்சாரமாக இருந்தாலும் தோக்கக்கூடாது, கொலை செய்தலாக இருந்தாலும் தோக்கக்கூடாது, கற்பழிப்பாக இருந்தாலும் தோக்கக்கூடாது, மோசடியாக இருந்தாலும் தோக்கக்கூடாது, எதுலையும் தோக்கக்கூடாது. இவங்களோட நிலைப்பாடு என்னன்னா எதுலையும் நாங்க தோக்கக்கூடாது, எல்லாத்திலும் முஸ்லீம்கள் முதலிடம் வகிக்கணும். முஸ்லீம்கள் முதலிடம் வகிக்கிறது நல்ல விஷயத்தில் மட்டும்தான், கெட்டதுல அல்ல. நம்ம சமுதாயம் கெட்டதுல மட்டுமே முதலிடம், நல்லதில் ஜீரோவாக இருக்கிறார்கள். யோசித்து பாருங்கள். அப்ப இந்த ரபியுல் அவ்வல் மாதத்தை வைத்து என்ன செய்யலாம், எதை செய்ய வேண்டும் என்ற ஒரு அடிப்படை கிடையாது. ஆனால் இந்த சமுதாயம் பிறை ஒன்று தொடக்கம் பன்னிரண்டு வரும் வரைக்கும் சுபஹான மௌலிது ஓதுவது, பத்ரு மௌலிது ஓதுவது, அதே மாதிரியான எல்லா கப்சாக்களையும் போட்டு உடைப்பது, மீலாது நபி விழா என்று கொண்டாடுவது, கேட்டால் ரசூலுல்லாஹை புகழ்ந்தோம் என்று சொல்வது. நாங்கள் அது இல்லை என்று சொன்னால் பார்த்தீர்களா, அல்லாஹ்வுடைய தூதரையே மட்டும் தட்டி பேசுகிறார்கள் என்று எங்கள் மீது வசைபாடுவது. யோசித்து பாருங்கள். ஒரு நிகழ்வு இருக்குமாக இருந்தால், அது மார்க்கம் அனுமதிக்குமாக இருந்தால் முதலில் அதை செய்வது அல்லாஹ்வுடைய தூதர் தான். ஏன் அல்லாஹ்வுடைய தூதர் செய்வார்கள் என்றால், எங்களுடைய வழிகாட்டியாகவும் இவரை மாத்திரமே நீங்கள் பின்பற்றுங்கள் என்றும் அவரிடத்தில் தான் உங்களுக்கு அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்றும் அல்லாஹ் தஆலா எங்களுக்கு சொல்கிறான். அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவுல ஐம்பத்தி மூணு வருஷம் வாழ்றாங்க, மதீனாவுல பத்து வருஷம் வாழ்றாங்க. இது ரசூலுல்லாஹுடைய வாழ்நாளில் ஒரு தடவையேனும் தன்னுடைய பிறப்பை குறித்து ஏதாவது செய்திருப்பார்களா? தன்னுடைய பிறந்த நாளை வைத்து ஏதாவது கொண்டாட நடத்தியிருப்பார்களா? தன்னுடைய பிறந்த நாளை வைத்து ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு செய்து அதுல ஒரு பயான ஒரு ஜிடிமாவை வைத்து அதுல வந்து ஏதாவது சாப்பாடு கொடுத்திருப்பார்களா என்று பார்த்தால் கிடையாது. சரி, ரசூலுல்லாஹ்வுக்கு வசதி இல்லை வைத்துக் கொள்வோம். சஹாபாக்கள் ரசூலுல்லாஹ் என்றாலே உயிரை கொடுப்பவர்கள். ரசூலுல்லாஹ் பற்றி தப்பா பேசினால் எவன் பேசினாலும் பரவாயில்லை, வெட்டி குமிக்கக்கூடியவர்கள். ஒரு முறை உபை இப்னு சலூல் என்ற ஒரு ஒரு முனாஃபிக் அல்லாஹ்வுடைய தூதர் வருகிறார்கள். ரசூலுல்லாஹ் அந்த மஜ்லிஸுக்கு வரக்கூடாது என்பதற்காக இந்த கழுதை நாட்டம் தாங்க முடியலன்னு சொல்றான். அவனுடைய கொள்கையிலே உள்ள அவனுடைய இனத்தை சேர்ந்த அவனுடைய குலத்தை சேர்ந்த ஒரு சஹாபி பாஞ்சு எரிஞ்சு விடுகிறார். நீதான் நாட்டம் பிடிச்சவன், நீதான் கெட்டவன், யாரை பத்தி தப்பா பேசுற என்று தன தன்னுடைய நண்பனாக இருந்தாலும் ரசூலுல்லாஹை எதிர்ப்பவர்களை விடமாட்டோம் என்பதில் ரொம்ப பிடிவாதமாக இருந்தவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஒன்றை சொன்னால் அதை செய்யாமல் பின்வாங்க மாட்டார்கள். எந்த அளவு தூரம் என்றால், ஆயுதமே இல்லாத நேரத்தில் பத்ர் களத்தில் சஹாபாக்கள் சொன்ன வார்த்தை என்ன? அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் முன்னால் போனால் நான் உங்களோடு வருவோம். மூசா நபிக்கு அந்த சமுதாயம் சொன்னதை போல நாங்கள் சொல்ல மாட்டோம் என்று அந்த மக்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மீது கொண்ட அன்பை வெளிக்காட்டினார்கள். அது மட்டுமா, அல்லாஹ்வுடைய தூதர் தனக்கு ஒரு செய்தி விரும்பவில்லை, தான் ஒன்றை விரும்ப மாட்டேன் என்று நினைத்து விட்டால் அதை சஹாபாக்களும் தங்களுக்கு விருப்பம் இல்லாததாக மாற்றிக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட உத்தம சஹாபாக்கள் ஒரு தடவையேனும் நபி அவர்களுடைய பிறப்பை வைத்து நபி அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடியதாக ஒரு செய்தியை காட்ட முடியுமா? அதுவும் கிடையாது. சரி, அதற்கு பிறகு சிறந்த சமுதாயமாக சொல்லப்பட்ட தாபியங்கள், தபா தாபியங்கள், சரி, இவர்களாக புகழ்ந்து பேசக்கூடிய மதுஹப் இமாம்கள் யாராவது இப்படி ஒரு வார்த்தை எழுதியிருப்பார்களா? இப்படி ஒன்று செய்திருப்பார்களா? கிடையாது. அப்ப எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தில் இவர்கள் செய்யக்கூடிய அட்டகாசங்களும் அநியாயங்களும் இஸ்லாம் அங்கீகரித்த காரியம் கிடையாது. நம்ம சமுதாயம் இந்த ரபீஉல் அவ்வல் பிறை ஒன்று தொடக்கம் பன்னிரண்டு வரும் வரைக்கும் ஓதுவதும், அதற்கு நாசா சாப்பாடு கொடுப்பதும், அதுக்கென்று விருந்தோம்பல் செய்வதும், அதுக்கென்று லைட்டுகளை போட்டு அலங்கரிப்பதும், ரசூல்லா மீது புகழ் மாலை பாடுகிறோம் என்ற பெயர்ல அல்லாஹ்வுடைய தூதர் எல்லை மீறி புகழ்வதும், இப்படி காட்சிகளையும் நாம் பார்க்கிறோம். உண்மையிலேயே அல்லாஹ்வுடைய தூதர் ரபீஉல் அவ்வல் பிறை பனிரெண்டில் தான் பிறந்தார்கள் என்பதற்கு எந்த அத்தாரிட்டியும் கிடையாது, எந்த ஒரு தெளிவான ஆதாரமும் கிடையாது. வரலாற்று ஆசிரியர்கள் உலகத்தில் மூன்று விதமான பிறையை தீர்மானிக்கிறார்கள் மக்கள் மத்தியில். ஒன்னும் ஹிஜ்ரி கலண்டரோடு உருவாக்குறாங்க, இன்னும் ஒன்று இன்டர்நேஷனல் சொல்றாங்க, இன்னும் ஒன்று லோக்கல்னு சொல்றாங்க. இந்த மூன்று அடிப்படையிலையும் பிறையை நீங்கள் பின் சென்று அப்படி பார்ப்பீர்களாக இருந்தால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரபீஉல் அவ்வல் திங்கட்கிழமை பிறந்தார்கள் என்றால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறப்புல திகதி பிறை இரண்டு, பிறை ஒன்பது, பிறை பதினாறு, பிறை இருபத்தி மூணு இப்படிதான் வரும். அது நீங்க லோக்கலுக்கு போட்டாலும் சரி, இன்டர்நேஷனலுக்கு போட்டாலும் சரி, ஹிஜ்ரி காலண்டருக்கு போட்டாலும் இந்த பனிரெண்டு என்ற திகதி ஒன்று சனிக்கிழமை வரும், அல்லது வெள்ளிக்கிழமை வரும், அல்லது அடுத்த நாட்கள் வருமே தவிர திங்கட்கிழமை வர்றதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. அப்ப அல்லாஹ்வுடைய பிறந்தது திங்கட்கிழமைன்னு சொல்றீங்க. அப்ப திங்கட்கிழமை காலண்டர் எதை சுட்டி காட்டுது? பிறை ரெண்டு வருகிறது, ஒன்பது வருகிறது, பதினாறு வருகிறது, இருபத்தி மூணு வருகிறது. அப்ப இதுல ஒன்று செலக்ட் பண்ண வேண்டியதுதானே?
ஆனா ரசூலுல்லாஹ் மௌத்தா போன செய்தி மட்டும் கன்ஃபார்ம் ஆகிருக்குது. ரசூலுல்லாஹ்வுடைய மரண செய்தி இருக்குது ரபியுல் அவ்வல் பிறை பன்னிரண்டு என்பது அது மறைக்க முடியாது, மாற்ற முடியாது. இப்போ ரசூலுல்லாஹ்வுக்கு விருந்தோம்பல் செய்கிறோம் என்ற அடிப்படையில் ரசூலுல்லாஹ் கத்தம் கொடுக்கிறார்கள். என்ன செய்யறாங்க? பிறை பன்னிரண்டு ரசூலுல்லாஹ் கத்தம் கொடுக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு கத்தம் கொடுக்கிறதுக்கு என்ன பாவம் செஞ்சுட்டு போனாரு? நீ சொல்ற என் வாப்பா தப்பு பண்ணிருப்பாரு, எங்க அம்மா தப்பு பண்ணிருப்பா, என் நானா தப்பு பண்ணிருப்பா, அவர் பாவத்தை கழுவுறதுக்காக வேண்டி அவங்களை பரிசுத்தப்படுத்துறதுக்காக நான் கத்தம் கொடுக்கிறேன்னு. ரசூலுல்லாஹ் என்ன பாவம் பண்ணி போனாங்க? உங்களுக்கு வந்து சொன்னாங்களோ நான் இப்படி பாவம் பண்ணிட்டு போயிட்டேன், எனக்காக நீ கத்தம் கொடுன்னு? அப்ப எதுக்காக வேண்டி இந்த மாதிரி அநியாயம் செய்யறீங்க மார்க்கத்துல? எதுக்காக வேண்டி மார்க்கத்தை இல்லாத செஞ்சு மக்களை வழி எடுக்கிறீங்க? அதுல சுபஹான மௌலிதுன்னு ஒண்ணு ஓதுறாங்க. இது அட்ரஸ் இல்லாத ஒரு புத்தகம். ஆனா இமாம் கஸ்ஸாலி எழுதினா சொல்றாங்க. இமாம் கஸ்ஸாலி யாரு? அவருக்கு இஸ்லாம் என்ன சம்பந்தம் இருக்குது? இன்று எல்லாரும் சொல்றாங்க இமாம் கஸ்ஸாலி அறிவு எங்களுக்கு வேணும் என்று. அவரை மாதிரி சமுதாயத்தை வழிகெடுத்தவரும் அவரை மாதிரி ஹதீஸ்களை மறுத்தவரும் கிடையாது. ஹதீஸ்களை மறுப்பதிலும் தன்னுடைய மனவீழ்ச்சியை மார்க்கமாக சொல்வதிலும் மதுகளுக்காக வேண்டி ஜால்ரா பண்ணுவதிலும் அவரை அடிக்கிறால் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தர் மாமேதையாகவும் அவர் மிகப்பெரிய அறிவாளியாக சொல்கிறார்கள். உண்மையிலேயே அப்படி அவர்கள் அறிவாளியாக இருந்தால், தக்குவா இல்லாத மக்கள் நினைப்பதெல்லாம் அறிவாளியாக இருந்தால் ஷைத்தான் முதல் பெரிய அறிவாளியாக இருக்க வேண்டும். ஏன்? ஒரு மனிதனை வழிகெடுப்பதில் அவனை அடிக்க ஆள் கொண்டு வர முடியுமா? குடும்பத்தை பிரிப்பதில், சமுதாயத்தை குழப்பத்தை ஏற்படுத்துவதில், சிலை வணக்கத்தை கொண்டு வருவதில், தர்கா வழிபாடை கொண்டு வருவதில், அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை தலைகீழாக புரட்டுவதில் வித்துவானாக உள்ளவன் ஷைத்தான். அதே தோரணையில் மக்கள் வந்துவிட்டு அறிவாளி ஆகிவிடுவார்களா? யோசித்து பார்க்கணுமா இல்லை அன்பார்ந்த சகோதரர்களே? அப்ப எனவே இந்த ரபியுல் அவ்வல் மாதத்துல வரக்கூடிய அவ்வளவு மார்க்கத்துக்கு சம்மந்தமே கிடையாது. ரசூலுல்லாஹ் பேர்ல நாங்கள் புகழ் மாலை பாடுகிறோம் என்று விட்டு அல்லாஹ்வுடைய தூதரை அல்லாஹ்வுடைய அந்தஸ்தில் உயர்த்துகிறார்கள். மழையை தருபவர் ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறார்கள், கஷ்டத்தை போக்குறவர் ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறார்கள். இப்ப சலாத்து நாரியா இருக்குது அல்லவா? இது பச்சை ஷிர்க், நரகத்தில் கொண்டு போற செய்தி. அதில் அனைத்துமே நம்மள சந்தோஷத்துக்காக பரக்கத்துக்காக ஓதிட்டு இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய என்ன சொன்னார்கள்? என்னை புகழணுமா புகழுங்கள், தடை கிடையாது. ஆனால் கூலு அப்துல்லாஹி வ ரசூல், அல்லாஹ்வுடைய அடிமை என்று சொல்லுங்கள், அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்லுங்கள். இதை மீறி என்னை எல்லை கடந்து புகழ்ந்து விடாதீர்கள். எந்த அளவு புகழ்ந்து விடாதீர்கள்? லா தத்ரூனி கமா அத்ரத் ஈசா இப்னு மரியம், மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய மகனை ஈசா அலைஹிஸ்ஸலாத்துடைய சமுதாயம் எல்லை மீறி புகழ்ந்தார்களே, அவ்வாறு என்னை நீங்கள் புகழ்ந்து விடாதீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாகத்தான் சொல்லிவிட்டு போனார்கள். லா தஜ்அல் கப்ரி யுஅபத், எனது கபரை வணங்கும் ஒரு இடமாக ஆக்கி விடாதீர்கள். அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள், யா அல்லாஹ், இப்படி எல்லாம் இவர்கள் கபர்களை வைத்து ஆடுகிறார்கள், எனது கபரை அப்படி ஆக்கிறார்கள் என்று ரசூலுல்லாஹ் துஆ செய்தார்கள். அன்பார்ந்தவர்களே, அப்ப இப்படி இந்த சமுதாயம் இந்த ரபியுல் அவ்வல் மாதத்துல இந்த மாதிரியான அனாச்சாரங்கள் செய்வது இது இஸ்லாம் ஏற்றுக்கொண்ட ஒரு காரியம் கிடையாது, இஸ்லாம் காட்டி தந்தது கிடையாது. இதுல பரக்கத்து இருக்குது, இதுல அனைத்தும் இருக்கு என்பது பொய், இஸ்லாம் சொல்லவில்லை. அப்படி பரக்கத்து இருக்குமாக இருந்தால் அதை முதல் முதலில் செய்வது சஹாபாக்களாகத்தான் இருக்க முடியும். ஏன் எங்களை விடவும் எல்லை மீறி ரசூலுல்லாஹ் மீது நம்பிக்கை வைத்தவர்கள். நாங்களாக இருந்தால் கூட அந்த அளவு நம்பிக்கை நம்மளுக்கு கிடையாது. அப்படி நம்பிக்கை இருந்தால் தொழுகைக்கு வராம இருப்போமா, அல்லது ஜக்காத்தை கொடுக்காம இருப்போமா, அல்லது அடுத்த சமுதாயத்துக்கு மார்க்கத்தை சொல்லாமல் இருப்போமா? எனவே இந்த மாதத்தில், அதுவும் இப்ப பிற அஞ்சா போய் கொண்டிருக்கிறது, இந்த நிகழ்வு நடக்கிற விஷயங்கள்ல தயவு செய்து யாரும் அவர்களுக்கு உதவி செய்யாதீர்கள். நான் ஏன் இதை சொல்றேன்னா, உதவி செய்தல் என்பது அல்லாஹ்வுடைய சாபத்தை பெற்றுத்தரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்கிறார்கள், லஅனல்லாஹ் மன் ஆவா முஹ்தஸன். இப்ப மார்க்கத்தில் இல்லாத ஒன்றுதான் இந்த சுபான மௌலிது, மார்க்கத்தில் இல்லாத ஒன்றுதான் இந்த மீலாது நபி விழா. அப்ப இதற்கு யாராவது உதவி செய்தால் ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், லஅனல்லாஹ், அவருக்கு அல்லாஹ்வின் சாபம் கிடைக்கும் என்றார்கள். நான் ஏன் இதை எச்சரிக்கை பண்றேன்? நாளை மறுமையில் என்னை நீங்கள் பிடித்து விடக்கூடாது. யாரெல்லாம் இந்த பள்ளிக்கு போனோம், எத்தனையோ தலைவர்கள் பயான் பண்ணாரு, ஆனா இதை பத்தி சொல்லல யாரெல்லாம் இந்த மறுமை நீங்க சொல்லக்கூடாது என்பதற்காக நான் சாட்சியாக உங்களை வைத்தே சொல்கிறேன், வித்யாத்துக்கு உதவி செய்து விடாதீர்கள், மீலாது நபி விழாவுடைய ஃபங்க்ஷனுக்கு போய் விடாதீர்கள், அதற்கு நயா பைசா கொடுத்து விடாதீர்கள். கொடுத்தால் அதை நீங்கள் ஆதரித்தால் லஅனல்லாஹு மன் ஆவா முஹ்தஸன், வித்யாத்துக்காக சப்போர்ட் பண்ணினவனுக்கு அல்லாஹ்வின் சாபம் கிடைக்கும் என்ற அடிப்படை கூறிக்கொண்டு, எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இப்படிப்பட்ட அனாச்சாரத்துக்கும் அந்நிய கலாச்சாரத்துக்கும் விலை போகாத முஸ்லிம்களாக குருவா சுன்னாவோடு வாழக்கூடிய மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹு தாலா மாற்றுவானாக. வ ஆகிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.